Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல புரந்தரே அப்படிங்கிற பக்தருக்கு பாபா எவ்வளவெல்லாம் நாணயங்கள் கொடுத்தார், அவரோட ஜென்ரேஷன், அதாவது அவருடைய மகன், அவங்களோட ஜென்ரேஷன் வந்து ஏதாவது ஒரு நாணயம், ஏதாவது ஒரு காயின் எங்கேயாவது மிஸ் ஆயிடுமோ, இல்லை ஏதாவது மாறி போயிடுமோ அப்படின்றதற்காக அந்த நாணயங்கள் எல்லாம் சேர்த்து அழகான ஒரு பாபா சிலையாக பண்ணி இன்னைக்கும் அந்த குடும்பம் அந்த பாபா கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அந்த பாபா நிறைவேற்றி கொடுத்துட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னதுனால பல பல பக்தர்கள், நானாகட்டும் பல சாய் பக்தர்கள் அந்த சிலையை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. நம்ம போய் நார்த்துக்கு டிராவல் பண்ணி அவங்களோட வீடுக்கு போய் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆனா இந்த நேரம் அப்படின்றது நம்மளுக்கு இல்லை. அதனால அங்க யாரு போறது, எப்படி தேடுறது, என்ன மொழி, ஏன்னா அவங்களுக்கு தமிழ் தெரியாது, அந்த மொழி நம்ம எப்படி பேசுறது, இந்த குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். சில பேருக்கு போறதுக்கு கஷ்டமா இருக்கும். அப்படிங்கிறதுனாலயே உங்களுக்கு நான் ஸ்கிரீன்ல அந்த பாபாவோட சிலை போன எபிசோட்ல காமிச்சேன். உண்மையாகவே இந்த புரந்தரேக்கு இது மட்டும் இல்லைங்க, அதாவது அவருடைய முழு பேர் ரகுவீர் பாஸ்கர் புரந்தரே. இந்த புரந்தரே குடும்பத்திற்கு பாபா பல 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 விஷயங்கள் பண்ணியிருக்கார். இதுல நான் போன எபிசோட் முடியும் பொழுது சொல்லியிருந்தேன், இது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு பெரிய பொக்கிஷத்தை பாபா இவங்களுக்கு கொடுத்திருக்கார். இந்த குடும்பம் மூலமாக அந்த பொக்கிஷம் நம்மளுக்கும் கிடைக்க போறது. அப்போ இந்த பொக்கிஷம் என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ரகுவீர் பாஸ்கர் புரந்தரேக்கும் பாபாக்கும் எந்த அளவிற்கு ஒரு பந்தம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா அவ்வளவு உபதேசங்கள் பாபா கொடுத்திருக்கார், எத்தனையோ விஷயங்கள் ரகுவீர் பாஸ்கர் புரந்தரே அவர் கண்ணால பார்த்திருக்கார், காதால கேட்டிருக்கார், பாபா பக்கத்துல உட்கார்ந்திருக்கார். பாபாக்கு பல பல சேவைகள் பண்றதுக்கு புரந்தரேக்கு ஒரு பாக்கியம் இருந்திருக்கு. இப்போ புரந்தரே முதல் முறை ஷிரடிக்கு போகும் பொழுதே அவருக்கு ஒரு வினோதமான சம்பவம் நடந்துதான். என்ன பண்ணார் அப்படின்னா, பாபாவை போய் பாக்குறார் துவாரகா மயில. பாபா சொன்னாரா, போய் ஷாலாக்கு போயிட்டு வா அப்படின்னு இவருக்கு புரியல, அப்படின்னா என்ன அப்படின்னு யோசிக்கிறார். அப்ப அங்க பல பல பக்தர்கள், இந்த காக்கா சாஹிப் தீட்சித்ல இருந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, ஷாலா அப்படின்னா ராதாகிருஷ்ணமாயியோட வீடுதான் பாபா ஷாலா அப்படின்னு சொல்றார். அதனால ராதாகிருஷ்ணமாயி வீட்டுக்கு போய் ராதாகிருஷ்ணமாய பார்த்துட்டு அவங்களோட தரிசனத்துக்கு பிறகு நீ பாபா வந்து பாரு, ஏன்னா பாபாவே உனக்கு அது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனா கொடுத்திருக்கார், அதனால நீங்க போய் நேரா அவங்கள பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுனால புரந்தரே நேரா ராதாகிருஷ்ணமாயோட வீட்டுக்கு போறார். போனா வீட்டோட கதவு மூடி இருக்காம். புரந்தரே என்ன பண்றார், நம்ம எல்லார் வீட்டுக்கு போகும்பொழுது நம்ம எப்படி கதவை தட்டுறோமோ அந்த மாதிரி கதவை தட்டுறார். யாருமே திறக்கல. சரி, உள்ளேந்து ஒரு குரல் கேட்கிறது. என்ன அப்படின்னா, உள்ளேந்து அம்மா ராதாகிருஷ்ணமாயி பேசுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க யாரு அப்படின்னு கேட்ட உடனே புரந்தரே அவரோட அடையாளம் எல்லாம் சொல்றாரு. நான் தான் புரந்தரே வந்திருக்கேன், எதற்காக நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு மறுபடியும் உள்ளேந்து ராதாகிருஷ்ணமாயி கேக்குறாங்க. புரந்தரே சொன்னாராம், இல்ல பாபா தான் உங்களை வந்து பார்க்க சொன்னார், அதனால நான் வந்திருக்கேன். நிறைய கேள்விகள் கேக்குறாங்க மாயி. அதற்கு எல்லாத்துக்குமே பதில் புரந்தரே கொடுக்கிறார். ஆனாலும் ராதாகிருஷ்ணமாயி கதவை திறக்கவே இல்லை. இவங்க பண்றதுக்கு ராதாகிருஷ்ணமாயும் அப்படிதான், அவங்க பண்ற ஒவ்வொரு செயலுக்கும் நம்ம காரணம் கண்டே பிடிக்க முடியாது. அவங்க எப்படி வந்தாங்க ஷிரடிக்கு, யாரு சொல்லி வந்தாங்க, யாரோட அவதாரம், ஒண்ணுமே இன்னுமே நம்மளுக்கு தெரியாம இருக்கிறதுனால அவங்க எந்த மாதிரி ஒரு அம்மா அப்படின்னு சொல்லவே முடியல. அப்போ புரந்தரே அந்த இடத்துல காத்து கொண்டிருக்கிறார். தோராயமாக 7-8 நிமிஷம் நிக்கிறார். என்னடா அம்மா திறக்கவே இல்லையேன்னு யோசிக்கிறார். கிட்டத்தட்ட 10 நிமிடங்கள் ஆயாச்சு. சரி, ராதாகிருஷ்ணமாயி துறக்கல அப்படின்றதுனால நேரா துவாரகாமாயி இந்த மசூதிக்கு போயிட்டார். துவாரகாமாயிக்கு போன உடனே துவாரகாமாயில பாபா கேட்டாராம், புரந்தரே நீ ராதாகிருஷ்ணமாயி போய் பார்த்துட்டு வந்தியா அப்படின்னு உடனே பாபாக்கு தெரியாத விஷயமா, ஆனா புரந்தரே கோவப்பட்டு சொல்றாரா, எப்படி சொல்றார் அப்படின்னு கேட்கறதுக்காக காத்து கொண்டிருந்த பாபா உடனே புரந்தரே பதில் சொன்னாராம், இல்ல இல்ல பாபா, ராதாகிருஷ்ணமாயி கிட்ட நான் யாரு எல்லா டீட்டெயிலும் கொடுத்தேன், ஆனாலும் அவங்க கதவை திறக்கவே இல்லை, அதனால நான் அவங்கள பார்க்கல பாபா அப்படின்னு சொன்னோடனே பாபா சொன்னார், இல்ல இல்ல புரந்தரே, நீ போய் அவங்கள பார்த்துட்டு வா அப்படின்னு உடனே புரந்தரே அடுத்த நொடி யோசிக்க கூட இல்ல, பாபா சொன்னா உடனே செய்யணும் அப்படின்றதற்காக மீண்டும் ராதாகிருஷ்ணமாயியோட வீட்டுக்கு போறார். போன உடனே இந்த முறை தட்டின உடனே யாருன்னு கேக்குறாங்க. கேட்டோடனே புரந்தரேன்னு சொன்னோடனே ராதாகிருஷ்ணமாயி ஓடி வந்து கதவை திறந்துட்டு புரந்தரையோட கைய புடிச்சு ராதாகிருஷ்ணமாயி தேம்பி தேம்பி அழறாங்களாம். அப்போ புரந்தரைக்கு புரியல, ஏன் அம்மா நீங்க அழணும் அப்படின்றதற்காக கேட்ட உடனே ராதாகிருஷ்ணமாயி சொன்னாங்களாம், இந்த மாதிரி நான் ஒரு பக்தர்கிட்ட நடந்திருக்கவே கூடாது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கையை பிடிச்சு அழறாங்க. அப்ப புரந்தரே சொல்றார், இல்ல அம்மா நீங்க அழவே கூடாது, நீங்க பண்ற ஒரு ஒரு செயலுக்கும் ஒரு காரணம் இருக்கும், உங்களை பார்த்துட்டு வரணும், உங்க ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு நான் வந்தேன், பாபா சொன்னதுனால இங்க வந்தேம்மா, உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். புரந்தரே ராதாகிருஷ்ணமாயி பத்தி சொல்லியிருக்காரு என்னன்னா, அவங்க வந்து எந்த நேரம் எப்படி இருப்பாங்கன்னே சொல்ல முடியாது. திடீர்னு ஒரு சமயம் அபங்கா பாடி தள்ளி அவ்வளவு சந்தோஷமா அந்த தியானத்துல இருப்பாங்களாம்.
இந்த டிரான்ஸ் ஸ்டேட், அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு அவங்களுக்கே புரியாது. திடீர்னு பாடிட்டே இருக்கும் பொழுது அழுவாங்களாம், திடீர்னு அழுது முடிச்சுட்டு மறுபடியும் பாடிட்டே இருக்கிறவங்க பயங்கரமா சிரிப்பாங்களாம். இந்த ஆனந்தம், பரமானந்தத்தை அந்த அடையிற தருணம் அந்த ராதாகிருஷ்ணமாய் கிட்ட நம்ம அடிக்கடி பார்க்கலாம் அப்படின்னு புரந்தரேவே சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட ஒரு அனுபவம் புரந்தரேக்கு முதல் முறை ஷிரடிக்கு போகும்பொழுதே இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு அனுபவம், ஒரு உதாரணத்துக்கு வருடங்கள் கடந்து போக போக 1913ல, அதாவது 1913ஆம் வருடம் புரந்தரேயோட அம்மா சொல்றாங்க, நம்ம போய் பக்கத்துல போய் பண்டரிபுரத்துக்கு போய் பண்டரிநாதனையும் ருக்மிணியும் தரிசனம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த காலத்துல பாபா பக்தர்கள் எப்படின்னா எந்த ஒரு விஷயமும் பாபாவோட அனுமதி இல்லாம பண்ணவே மாட்டாங்க. புரந்தரையோட அம்மா சொன்ன உடனே புரந்தரை என்ன பண்ணிருக்கணும், பாபா கிட்ட போய் கேட்டிருக்கணும். ஆனா மறந்து போயிட்டார். ஆனா பாபாவே புரந்தரையோட அம்மா கிட்ட கேட்டாங்களா, அம்மா எங்க கிளம்பியாச்சு நீங்க அப்படின்னு கேட்டோடனே புரந்தரையோட அம்மா சொல்றாங்க, பாபா நாங்க பண்டரிபுரத்துக்கு போய் பண்டரிநாதனை தரிசனம் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னோடனே எல்லா தெய்வமும் இங்கேயே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்தில் பாபா பண்டரிநாதனாக காட்சி கொடுத்திருக்கார் ஷிரடியில. இது புரந்தரேவும் அவரோட அம்மாவும் கண்ணால பார்த்த ஒரு விஷயம். இன்னொன்னும் புரந்தரே சொல்லியிருக்கார். ஏன் பாபா முஸ்லிம்னு பல பேர் சொல்றாங்களே, புரந்தரே பார்த்து சொன்ன விஷயம் என்னன்னா, பாபா காது குத்திருப்பாராம், அப்ப இந்த ஓட்டை காதுல இருக்கிற ஓட்டையை நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு புரந்தரே சொல்லியிருக்கார். அந்த மாதிரி பல பல அனுபவங்கள் புரந்தரேக்கு கிடைச்சிருக்கு. 1916ஆம் வருடம் 1916ல புரந்தரேக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த புரந்தரையோட மனைவிக்கு ஒரு வியாதி அந்த சமயத்துல என்னன்னா எக்லாம்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வியாதி என்னன்னா, இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த பிரெக்னன்சியும் போது அந்த தருணத்துல இந்த ஃபிட்ஸ் வந்துருமா, இந்த சீஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபிட்ஸ் வந்து சில பேர் இந்த அது எதற்கு எதனால வருது அப்படின்னா, அந்த பிளட் ப்ரெஷர்னால, இந்த கண்ணு ஒரு பிளரி விஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, கண்ணு ஒழுங்கா தெரியல, பயங்கர எக்ஸ்ட்ரீம் தலைவலி, பயங்கரமான கடுமையான தலைவலி, இந்த மாதிரி பல பல விஷயங்கள்னால இந்த சீஜர் ஃபிட்ஸ் வருது அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு வியாதி இந்த புரந்தரையோட மனைவிக்கு இருக்கு. அப்போ அந்த அம்மா கர்ப்பமா இருக்கும் பொழுது கரெக்டா அந்த டெலிவரி பண்ணும் பொழுது அந்த அம்மாக்கு இந்த ஃபிட்ஸ் வந்து பிறந்த அந்த குழந்தைக்கு அப்நார்மலா, அதாவது உடம்புல அங்கங்க பெரிய பெரிய முடியா வளர்ந்துருக்குமா. அது மட்டும் இல்லாம கை நெகம் அவ்வளவு ரொம்ப ஒரு மாதிரி வளர்ந்துருக்கும், பெரிய நெகமா இருக்கும், பாக்குறதுக்கே ரொம்ப பயமா இருக்கும் அந்த குழந்தைய. அப்போ யோசிக்கிற ஆறு புரந்தரே, என்னடா இப்படிப்பட்ட ஒரு குழந்தைய பாபா கொடுத்திருக்கார், மனைவிக்கும் இப்படி உடம்பு சரியாம இருக்கே, நம்ம என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு எல்லாருமே, ஆனா எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது, பாபா அந்த குழந்தையை கண்டிப்பா சரிப்படுத்துவார், குழந்தைகள் எல்லாம் பகவான் கொடுக்கிற வரம், அப்ப கண்டிப்பா பாபா சரிப்படுத்துவார், நம்மளோட மனைவி என்ன பண்றது அப்படின்னு புரந்தரை யோசிக்கிறார். கூட இருக்கிற எல்லாரும் அவருடைய நண்பர்கள் எல்லாம் சொல்றாங்க, இப்படி விட்டுறாதீங்க, இவங்க இறந்து போறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு, உடனடியாக நம்ம ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்க்கணும். அப்போ அங்க பாந்திரால இவங்க போயிருக்காங்க. அப்போ புரந்தரேக்கு என்ன ஒரு நம்பிக்கை அப்படின்னா, வாழ்க்கையில சுகமோ துக்கமோ இது ரெண்டுமே பாபா கொடுக்குற ஒரு பிரசாதம். அப்படி இருக்கும் பொழுது நம்மளோட மனைவி சரியாகணும்னு இருந்தா வீட்லயே சரியாவாங்க, இல்ல சாகணும்னு நினைச்சா ஹாஸ்பிட்டல்ல போய் கூட இறந்து போயிடுவாங்க. இது பாபா கொடுக்கறது, நம்ம எதுவுமே முடிவு பண்ண வேண்டாம், அதனால பாபா கையில விட்டுடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டார். ஆனா கூட இருக்கிற எல்லாரும் சொல்றாங்க, கடவுள் இருக்கார், ஆனா நீ மருந்து எடுக்கிறத எடுத்துதான் ஆகணும், அவங்கள போய் ஹாஸ்பிட்டல்ல சேரு அப்படின்னு சொன்ன உடனே சரி மறுநாள் கார்த்தால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டார் புரந்தரே. ஆனா அன்னைக்கு ராத்திரியே ஒரு வினோதமான சம்பவம் நடந்தது. அவருடைய வீட்டுல என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.